ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம வீட்டு மாடி தோட்டம் பார்க்க போகிறோம். இதுதான் பப்பாயா மரங்க. இப்போ தான் வச்சுருக்கோம். ஸோ இப்போ தான் பாருங்கள், அப்படியே இந்த பிஞ்செல்லாம் விட்டுருக்கு, பூ வந்துருக்கு. இதுக்கப்புறம் தான் காயெல்லாம் காமிக்க விடும். அதுக்கப்புறம் நான் எடுத்து காமிக்கிறேன். ஸோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் வந்து உங்கள் மாடியில் வந்து வைங்க, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்ன அப்படின்னா மனோரஞ்சிதம். எங்கேயுமே கிடைக்காத ஒரு பூ அப்படின்னா இது மனோரஞ்சிதம் பூ தான். இதுதான் வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக மரமாக வந்துருக்கு அப்படின்னு. காலையில் தான் பறித்தோம் பூ, 2 பூ இருந்துச்சு. இப்போ ஏதாச்சும் இருக்கான்னு அப்படியே பார்ப்போம். அப்படியே லைட் எல்லோயிஷ் கலரில் இருக்கும் அதோட பூ. இது வந்து ஜாதி மல்லி. இப்போ இந்த சீசன் இல்லாதனால பூ விடலை. ஆனால் பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்னு. நல்லா பெருசாக இருக்குது. இது கீழே இருந்து இது இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. இதுதான் நித்திய மல்லிங்க. பாருங்கள் எவ்வளோ பூ வந்திருக்கு அப்படின்னு. இதுவும் இப்போ தான் அறுத்துட்டு திரும்பி வச்சுருக்காங்க. வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து கார்டனிங் பண்ணுங்கள். Happy gardening. Thank you. Bye bye.